இன்றைக்கி நம்ம சூப்பரான ஸ்வீட் சுருள் பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ரெண்டு கப் மைதா எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு ஒரு கப் சர்க்கரையை பவுடராக்கி அது கூட சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அது கூட சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய்யை உருக்கி அது கூட ஆட் பண்ணி அதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவெல்லாம் ஒன்றா சேர்த்து வரா மாதிரி பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து திரட்டி வச்சுக்கலாம். நம்ம பூரிக்கு திரட்டுவோம்ல அதே மாதிரி. ஸோ அது மாதிரி ஒரு அஞ்சு குட்டி குட்டி பால்ஸ் எடுத்து நான் திரட்டி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு லேயர் வச்சதுக்கப்புறமா மேலே வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு மைதா மாவை தூவி அடுத்து அடுத்த லேயர் வச்சுட்டு அது மேலேயும் நெய் அப்ளை பண்ணி மைதா மாவை தூவி திருப்பி அதுக்கு மேலே இன்னொரு லேயர் வச்சுட்டு மைதா மாவு தூவி இதை மாதிரி நான் செஞ்சு வச்சுருக்க அஞ்சு சப்பாத்தி ரோலையும் மேலே மேலே வச்சு அழகாக ரோல் மாதிரி பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் அதை சுருட்டிக்கிறேன். ரோல் மாதிரி சுருட்டிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா கத்தி வச்சு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ண குட்டி குட்டி பீசஸையும் நம்ம திரட்டுற கட்டையை வச்சு ஜஸ்ட்டு ஒரு புஷ் பண்ணி குட்டி குட்டியாக நம்ம திரட்டின மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு இதை நம்ம பொரித்து எடுத்ததை ஜீராவில் போட போகிறோம். ஸோ ஜீரா எடுத்து எப்படி செய்கிறது அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு அதுக்கு தேவையான ஒரு டம்ளர் சர்க்கரையும் அதில் ஆட் பண்ணி சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஜஸ்ட் சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும், நம்மளுக்கு அந்த பதம் பாகு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஸோ சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சுருள் பூரியை எடுத்து அதில் ஜீராவில் நல்லா டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் டிப் பண் கொஞ்ச நேரம் டிப் பண்ணி வச்சாலே போதும், அதோட எசன்ஸ் ஃபுல்லாக எடுத்து சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா அடிப்பொலியாக இருந்துச்சு. நானே ஃபஸ்ட் டைம் செஞ்சுட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் வந்து செஞ்ச உடனே கடகடன் காலி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த ரெசிபி. நீங்களும் செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.